வந்து சாம்பிராணி கையில் வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா எல்லா இடத்துக்கும் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரணும் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ நம்ம போகிறது வந்து கழுதை பண்ணைக்குள்ளே போகிறோம். பண்ணைக்குள்ளே போய் நான் திருப்பியும் காட்டுறேன். நாங்கள் யூரின் வந்து கலெக்ட் பண்ணுறோம். கழுதை யூரின் எப்படி கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு காட்டுறேன். கழுதை லத்தியை வச்சு கழுதைங்களுக்கு சாம்பிராணி போடுற மாதிரி பாருங்க. நேரம் காட்டுங்க, திருப்பி ஒரு குட்டி வருது பாருங்க, குட்டி வருது பாருங்க. இங்கே வாங்க, இங்கே வரும்னு நினைக்கிறேன். இங்கே வாங்க, பாட தங்கம், பா தங்கம், என்ன அழகா இருக்கு பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி இங்க வந்தீங்கன்னா உங்களையும் அது வந்து welcome பண்ணும். பாட தங்கம், வாமா வா தங்கம். இவங்க எல்லாமே உள்ள நிப்பாட்டி இருக்கோம். எதுக்காக நிப்பாட்டி இருக்கோம்னா அந்த கலெக்ஷன் பண்றோம். என்ன கலெக்ஷன் பண்றோம்னா கோமியத்தை கலெக்ட் பண்றோம். அதோட யூரியனை கலெக்ட் பண்றதுக்காக சிமெண்ட் மாதிரி போட்டிருக்கோம் பாருங்க. அந்த சிமெண்ட் மாதிரி போட்டு இந்த இடத்துல தான் யூரின் கலெக்ட் பண்றோம். யூரின் கலெக்ட் பண்ணி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்றோம். இனிமேல் கழுதைங்களை வந்து அதுங்களுக்கு தண்ணி வச்சு வெளியில் ஓட்டிட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு வருவாங்க. சில கழுதைகளை உள்ளே வச்சுருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள். நன்றி.